சேலம் முதல் திருப்பூர் மாவட்டம் செங்கம்பள்ளி வரையிலான நூற்று இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் நீளமுள்ள தேசிய நெடுஞ்சாலையான என்எச் ஃபைவ் ஃபோர் ஃபோரை தற்போதுள்ள நான்கு வழிச்சாலையில் இருந்து ஆறு வழிச்சாலையாக தரமுயர்த்த மத்திய அரசு முடிவு செய்துள்ளதால் மூன்று மாவட்ட மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். சேலம் செங்கப்பள்ளி தேசிய நெடுஞ்சாலை ஐநூற்று நாற்பத்தி நான்கில் வாகன போக்குவரத்து கணிசமாக அதிகரித்துள்ளதாக மத்திய அரசின் கவனத்திற்கு திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன் கொண்டு வந்துள்ளார். இதன் காரணமாக தற்போதுள்ள நான்கு வழித்தட சாலையை ஆறு வழித்தடமாக விரிவுபடுத்தும் பணிகளை மத்திய அரசு தொடங்கியுள்ளது. இந்த விரிவாக்க பணிகளுக்கான விரிவான திட்ட அறிக்கை டிபிஆர் தற்போது தயாரிக்கும் பணிகள் தொடங்கியுள்ளன. இந்த அறிக்கை முடிந்ததும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். இந்த நெடுஞ்சாலை சேலம், நாமக்கல், ஈரோடு, கோவை ஆகிய தமிழ்நாட்டு நகரங்களையும் பாலக்காடு, திருச்சூர், கொச்சி ஆகிய கேரள மாநில நகரங்களையும் இணைக்கும் முக்கிய பாதையாகும். ஐம்பத்து நான்கு கிலோமீட்டர் நீளமுள்ள செங்கம்பள்ளி கோவை இடையிலான சாலை ஏற்கனவே ஆறு வழித்தடமாக விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் சேலம் வரையிலான மீதமுள்ள நூற்று இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் சாலை இன்னும் நான்கு வழித்தடமாகவே செயல்பட்டு வருகிறது. தினமும் முப்பதாயிரம் வாகனங்கள் இந்த சாலையை பயன்படுத்துகின்றன. இதனால் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இது எரிபொருள் நுகர்வையும் கார்பன் உமிழையும் அதிகரிக்கிறது. எனவே இந்த சாலை விரிவாக்கம் செய்வது உள்கட்டமைப்பு வளர்ச்சிக்கு மட்டுமல்லாமல் சாலை பயனர்கள் மற்றும் பொதுமக்களின் சிரமங்களை குறைக்கவும் இன்றியமையாதது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன் வலியுறுத்தியுள்ளார். மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அனுப்பிய சமீபத்திய தகவல் தொடர்பில் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அதன் முடிவுகளின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மற்ற கோரிக்கைகள் குறித்து கூறியுள்ள மத்திய அமைச்சர், சாலை பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் சரளை சந்திப்பு மற்றும் நாசியனூர் சந்திப்பில் அமைக்கப்பட்டுள்ள வாகன பாதைகளுக்கான ஒப்பந்த புள்ளிகள் நடப்பு நிதியாண்டில் அழைக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் வாகன பாதைகளுடன் இணைக்கும் சேவை சாலைகள் மற்றும் பெத்தம்பாளையம், விஜயமங்கலம் ஆகிய இடங்களில் அமையவுள்ள மேம்பாலங்கள் ஏற்கனவே அங்கீகரிக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருவதாக கூறியுள்ளார். குறிப்பிட்ட காலத்தில் செங்கம்பள்ளி முதல் சேலம் வரை ஆறு வழிச்சாலையை அரசு அமைத்தால் நிச்சயம் அது கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம் மக்களுக்கு வரப்பிரசாதமாக மாறும் என்பதில் ஐயமில்லை.